sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூன் மாதம் 11ஆம் தேதி புதன்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு கேள்வியும் உண்டு. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால பரணி கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. என்று முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். இந்த புதன்கிழமை அன்று மகாவிஷ்ணு ஆலய வழிபாடும் கருடனுக்கு தீபம் ஏற்றுவதனாலும் மன சஞ்சலங்கள் நீங்கும். அலுவலகத்தில் எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகளை இன்றைய நாளில் தவிர்ப்பது நல்லது. வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது இது குறித்த ஆலோசனைகளோ அல்லது நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளையோ சற்று ஒத்தி வைக்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று மாலை நேரத்திற்கு மேல் நல்ல செய்திகளும் மற்றும் மன ஆறுதலும் கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு சப்தமத்தில் இருக்கக்கூடிய பௌர்ணமி திதியான இன்றைய நாளில் அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்க பெறலாம். இன்று நீங்கள் பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். புதன்கிழமையான இன்றைய நாளில் மாலை நேரத்தில் உங்களுக்கு நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. மகாவிஷ்ணு ஆலய வழிபாடும் மற்றும் ஆலயத்திற்கு நீங்கள் துளசி மாலை சாற்றி அர்ச்சனை செய்வதும் இன்றைய நாளில் உங்களுக்கு மென்மேலும் நல்ல ஒரு பலனை கொடுக்கும். உங்கள் முயற்சிகள் வெற்றி அடையும். மிதுன ராசி நேயர்கள், அலுவலக விஷயமாக இருந்து வந்த பல மாற்றங்களை இன்றைய நாளில் நீங்கள் பார்க்கலாம். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் சில மாறுதல்களை உங்களுக்கு பணியிடத்தில் கொடுக்கக்கூடும். இன்று உங்களுக்கு வியாபார முன்னேற்றமும் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று மனதளவில் இருக்கக்கூடிய சஞ்சலங்களும் மற்றும் வியாபார சம்பந்தப்பட்ட கடன் பிரச்சனைகளும் தீர வழி பிறக்கும். இன்றைய நாளில் கிருஷ்ணர் ஆலய வழிபாடோ அல்லது ராமர் ஆலய வழிபாடோ சிறந்தது. கடகராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கேதுவின் சஞ்சாரம் சற்று உங்களுக்கு நிறைய செலவுகளையும் கொடுப்பதாகவே அமைகிறது. வீடுக்காக செலவு செய்வது, வீட்டில் சில பழுது பார்க்கக்கூடிய விஷயங்கள் அல்லது வீட்டில் சின்ன சின்ன வேலைகள் இடித்து கட்டக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், இந்த கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் இது போன்ற செலவுகள் காத்திருக்கிறது. கடகராசி அன்பர்களுக்கு ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நண்பர்கள் மூலமாக நன்மைகள் கிடைக்கும். புதன்கிழமையான இன்று கருட பகவானை வணங்கலாம். சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு சற்று மனக்குழப்பங்கள் இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் சின்ன சின்ன விஷயங்கள்லையும் குழப்பங்களும் ஒரு சின்ன பலவீனமான ஒன்று மனதை உங்களுக்கு குழப்பத்தை கொடுக்கலாம். தன்னம்பிக்கையும் தைரியமும் இன்றைய நாளில் உங்களுக்கு தேவை. வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். இந்த நாளில் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு காலை வேளையில் விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் இன்று முக்கிய முடிவுகளை எடுப்பதனால் விநாயகருக்கு பால் அபிஷேகம் செய்வதும் நல்லது.
கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாக அமைகிறது. 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் திருமண விஷயத்தில் சின்ன சின்ன தடைகளை கொடுக்கும். இவர்களுக்கு இந்த கன்னிராசி நேயர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மூலமாக உங்கள் சிக்கல்கள் தீரும். என்று ஆஞ்சநேயரை வணங்கலாம். துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு புதிய கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் குருவின் சஞ்சாரம் குலதெய்வ பிரார்த்தனைகளில் உங்களுக்கு வெற்றியை தரும். இன்று துலாம் ராசி நேயர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். புதிய வியாபார தொடக்கங்கள் உங்களுக்கு வெற்றியை தரும். இன்று பல நாட்களாக இருந்து வந்த ஒரு மன சோர்வு மற்றும் உடல் சோர்வு தீரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் ஆசீர்வாதங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு கிடைக்க பெறலாம். இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மன நிம்மதியும் குடும்பத்தில் அமைதியும் காத்திருக்கிறது. தனுசு ராசி நேயர்கள், பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த ஒரு குழப்பங்கள் தீரும். தனுசு ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த மருத்துவ செலவுகள் குறைந்து மற்றும் இன்றைய நாளில் ஒரு மன அமைதியும் சந்தோஷமும் காத்திருக்கிறது. பெண்களுக்கு நல்ல ஒரு உயர்வான நாளாகவே இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளும் இன்றைய நாளில் தீரும். பல நாட்களாக இருந்து வந்த சொத்து விவகாரங்கள் மற்றும் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு தீர்வுகள் உண்டு. இன்று புதன்கிழமை கருடனை வணங்கலாம். மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் மகர ராசி நேயர்களுக்கு பல மாதங்களாக இருந்து வந்த குடும்ப பிரச்சனைகள் தீரும். குழந்தைகளால் இருக்கக்கூடிய குடும்ப சிக்கல்கள் மற்றும் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் மாறும். மகர ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்த கணவன் மனைவி பிரச்சனைகளும் தீரும். இன்று உங்களுக்கு புதன்கிழமை பெருமாள் ஆலய வழிபாடும் மற்றும் கருடன் ஆலய வழிபாடும் சிறந்தது. கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தியான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் எடுத்துக்கொண்ட விஷயங்கள் அனைத்தும் முன்னேற்றங்களும் மற்றும் கும்பராசி அன்பர்களுக்கு இன்று பல நாட்களாக இருந்து வந்த மனவேதனைகளும் மாறும். கும்பராசி நேயர்களுக்கு இன்று புதன்கிழமை ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யலாம். மீனராசி நேயர்கள், இன்று மீனராசி நேயர்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றிகள் உண்டு. 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் குருவின் சஞ்சாரம் மீனராசி அன்பர்களுக்கு பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மாறும். குழந்தைகளால் ஏற்படக்கூடிய கடன் பிரச்சனைகளுக்கு இன்று நல்ல ஒரு முடிவை காணலாம். வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அது உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். மீனராசி நேயர்களுக்கு இன்று பெருமாள் ஆலய வழிபாடும் மற்றும் ஸ்ரீ ராமபிரானை வணங்க எடுத்த காரியத்தில் ஜெயம் உண்டாகும்.